புதியதொரு ஆண்டு நமக்கு இன்றைக்கு தரப்படுகின்றது. வழிபாட்டு ஆண்டு காலத்தினுடைய முதலாம் நாள் இந்த நாள். திருவருகை காலத்தினுடைய முதலாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. எரேமியா தீர்க்கதரிசியினுடைய நூல் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்து மூன்று, இறை வார்த்தைகள் பதினான்கிலிருந்து பதினாறு வரை. இதோ நாட்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர். அப்பொழுது இஸ்ரேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். அந்நாட்களில் அக்காலத்தில் நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலை நாட்டுவார். அந்நாட்களில் யூதா விடுதலை பெறும், எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு, அதாவது ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்து ஐந்து. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறிய செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
கிறிஸ்துவின் வருகைக்கென்று ஆண்டவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக. திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பனிரெண்டு, அதிகாரம் நான்கு இரண்டு முடிய.
சகோதரர் சகோதரிகளே, உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பு வளர்ந்து பெருகுவது போல நீங்கள் ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லோருக்காகவும் கொண்டுள்ள அன்பையும் ஆண்டவர் வளர்த்து பெருகச் செய்வாராக. இவ்வாறு நம் ஆண்டவர் இயேசு தம்முடைய தூயோர் அனைவரோடும் வரும் பொழுது நம் தந்தையாம் கடவுள் முன் நீங்கள் குற்றமின்றி தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடம் கற்றுக்கொண்டீர்கள், அப்படியே வாழ்ந்தும் வருகிறீர்கள். இதில் இன்னும் முன்னேற வேண்டுமென ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் உங்களிடம் இறுதியாக கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் அறிவீர்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது பிரிவு, பிரிவு இருபத்தி ஒன்றிலே வார்த்தைகள் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு, தொடர்ந்து முப்பத்தி நான்கிலிருந்து முப்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகிலே மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்பொழுது மிகுந்த வல்லமையோடும் ஆட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும்போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்களது மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு, உங்களது உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இந்த உலக வாழ்வுக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்த நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாக இருங்கள். மண்ணுலகெங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்த நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலுமிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையிலே நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே புகழ்.
நாம் அறிந்திருப்பது போல இறை வார்த்தையை மூன்று பாகங்களாக ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் பிரித்து வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏ பி சி என்று சொல்லி முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு என்று சொல்லி மூன்று பகுதிகளாக பிரித்து நமக்கு தரப்படுகின்றது ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு. இந்த வழிபாட்டு ஆண்டு காலத்திலே நாம் மூன்றாவது ஆண்டிலிருந்து, அதாவது சியிலிருந்து வாசிக்க கேட்க இருக்கின்றோம். வார நாட்களிலே இரண்டு பகுதிகளாக பிரித்து தருகின்றார்கள். ஏ பி என்று சொல்லி முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு என்று சொல்லி இரண்டு பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். அதிலே முதலாம் ஆண்டிலே பழைய உடன்படிக்கை நூலினுடைய புத்தகங்களிலிருந்தும், இரண்டாம் ஆண்டிலே பவுலடிகளாருடைய வார்த்தைகளிலிருந்தும் நாம் வாசிக்க கேட்கின்றோம். எனவே இந்த வழிபாட்டு ஆண்டு காலத்தினுடைய இறை வார்த்தைகள் உங்கள் ஒவ்வொருவருக்குமே வளமையும் மகிழ்வும் நிறைவும் நிம்மதியும் நலமும் தர ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். கேட்கின்ற உங்கள் ஒவ்வொருவருடைய இதயங்களுக்கும் இந்த வார்த்தைகள் இதமான, சுகமான, மகிழ்வான ஒரு நல்ல வாழ்வை உங்களுக்கு அருளட்டும் என்று சொல்லி ஆண்டவரது பெயரால் உங்களை வாழ்த்துகின்றோம். நாம் அட்வென்ட் என்று சொல்லப்படுகின்ற ஆகமன காலம் என்று பழங்காலத்திலே பேசப்பட்ட திருவருகை காலத்திலே நாம் பயணப்பட தொடங்கியிருக்கின்றோம். திருவருகை காலத்தினுடைய முதலாவது ஞாயிற்றுக்கிழமையைத்தான் நமக்கு வழிபாட்டு ஆண்டு காலத்தினுடைய முதலாம் நாள் புத்தாண்டு என்று சொல்லி நமக்கு திரு அவை தந்திருக்கின்றது. எனவே இந்த நாள் புதியதொரு வழிபாட்டு ஆண்டு காலத்தை நாம் தொடங்குகின்றோம். வழிபாட்டு ஆண்டு காலம் நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு காலம் என்பதை நாம் அறிவோம். ஆண்டவருடைய பிறப்புக்கு நாம் ஆயத்தப்படுத்துகின்றோம். அவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கின்றோம். இந்த ஆண்டவருடைய வருகை நான்கு நல்ல அற்புதமான பண்புகளை நமக்கு வெளிப்படுத்துவதாக இந்த ஆகமன காலத்திலே, திருவருகை காலத்திலே நம்முடைய திரு அவை மிக அழகாக வகுத்து பகுத்து தந்திருக்கின்றார்கள். இந்த நான்கு மிக முக்கியமான காரியங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு என்கின்ற இந்த நல்ல அற்புதமான நான்கு விழுமியங்களை சொல்லித் தருவதாக அமைந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு அன்றைய பழைய உடன்படிக்கை நூலிலே பார்க்கின்றோம், நம்பிக்கையை விதைப்பதாக அமைந்திருந்தது. இதைத்தான் இந்த நாளிலே தீர்க்கதரிசி எரேமியா நூலிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். அவர் ஆண்டவர் நீதி உள்ளவர், யாவே சிஸ்தேகேனோ என்கின்ற இந்த வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவரே நமது நீதி என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையாக நம்பிக்கை தருகின்றது இந்த பிறப்பு. இரண்டாவதாக பார்க்கின்றோம், அந்த பிறப்பு அமைதியை அருளுவதாக அமைந்திருக்கின்றது. எல்லாருமே அந்த திருமுழுக்கு யோவான் கூறுவது போல சமத்துவமான பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும், மேடுகள் எல்லாம் சீர் செய்யப்பட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நிலைமையை மிக அற்புதமாக திருமுழுக்கு யோவானினுடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருவதாக அமைந்திருக்கிறது. பிறப்பு அமைதியை பெற்றுத் தருகின்றது. அதனோடு கூட நாம் பார்க்கின்றோம், அந்த பிறப்பு மகிழ்ச்சியை பெற்றெடுத்தது. எனவேதான் வயிற்றிலிருந்த கனி கூட அக்களிப்பால் துள்ளியது என்று நாம் லூக்கா நற்செய்தியிலே அந்த சந்திப்பு, இரண்டு பெண்மணிகளினுடைய சந்திப்பு மகிழ்ச்சியை கொண்டு வந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். இறுதியிலே அந்த கிறிஸ்துவின் பிறப்பு உண்மையிலேயே அன்பு மிகுந்ததாய் இருந்தது. தந்தையாம் கடவுள் இந்த உலகை எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்று சொன்னால் தன் மகனையே இந்த உலகிலே பிறப்பெடுக்கச் செய்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே கிறிஸ்துவினுடைய பிறப்பு நம்பிக்கையை தருவதாக, அமைதியை விதைப்பதாக, மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக, அன்பு நிறைந்ததாய் அது இருக்கின்றது என்பதைத்தான் இந்த நாட்களிலே இறை வார்த்தையினுடைய ஒளியிலே நாம் சிந்தித்து தியானித்து வாழ்விலே அதை வாழ்வாக்குவதற்கு நமக்கு இறைவார்த்தை அழைப்பு தருகின்றது. எனவே இந்த நல்ல தொடக்க நாளிலே நாம் படிக்க பார்க்கின்ற ஒரு நல்ல செய்தி, இறுதி நாள் உண்டு, மீட்பினுடைய தேவ ஆசீர் உண்டு. எனவே தலை நிமிர்ந்து நாம் நிற்க வேண்டும். அந்த இறுதி நாளை சந்திக்கின்ற அந்த நேர வரை விழிப்பாய் இருந்து எப்பொழுதுமே மன்றாட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அவரது சன்னிதானத்திலே துணிந்து நிற்க தகுதி பெறுகின்றோம் என்பதை நற்செய்தி நூல் நம் ஒவ்வொருவருக்குமே சொல்லித் தருகிறது. நம்பிக்கை கொண்ட மக்களாக, அவநம்பிக்கை கொண்ட மக்களாக அல்ல, நம்பிக்கை கொண்ட மக்களாக எப்பொழுதுமே விழிப்பாய் இருந்து ஜெபித்து அந்த நாள் வரும், நான் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே அவரோடு கூட நிற்பேன் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு வாழ்விலே நாம் விடாது ஜெபிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம் இந்த நாட்களிலே. எனவே நாம் நம்மையே சோதித்தறிந்து பார்த்து இந்த நாட்களிலே இன்னும் அதிகமாக ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே அவரோடு நாம் சேர்ந்து மன்றாட முற்படுவோம். இறைவா, வாரும் இயேசுவே, வாரும். நம்பிக்கை கொண்ட மக்களாய் நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். நம்பிக்கையாளர்களுடைய நம்பிக்கை வீண் போகாதவாறு, எங்களது மன்றாட்டு மறுக்கப்படாதவாறு தேவரீர் எங்களை சந்திக்க வாரும் என்று சொல்லி இந்த நாளிலிருந்து நாம் ஜெபிப்போம், நிறையருள் பெறுவோம். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள்.